நாகை மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான CPCL நிறுவனத்தின் விரிவாக்கத்திற்காக மத்திய அரசு 31,500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பணியை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். 570 விவசாயிகளிடம் 620 ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு விரிவாக்க பணிகள் நடந்து வருகிறது. கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கினாலும் நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், விவசாய கூலிகளுக்கு மறுவாழ்வு மற்றும் மீள் குடியமர்வு இழப்பீட்டுத் தொகை 5 லட்சம் வழங்க காலதாமதம் செய்யும் மத்திய மாநில அரசுகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்தும் CPCL நிறுவனத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமையில் CPCL நிறுவன விரிவாக்க பணிக்கு நிலம் எடுப்பில் பாதிக்கப்பட்ட விவசாய நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சட்டப்படி வழங்க வேண்டிய மறுவாழ்வு மற்றும் மீள்குடி அமர்வு இழப்பீடு தொகை எவ்வித மறுக்கெடு இன்றி உடனே வழங்கிட வேண்டும். CPCL நிறுவனம் நிலங்களை கையகப்படுத்தியதில் எந்தெந்த நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளது, எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த உற்பத்திகளை செய்ய உள்ளது என்ற வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். CPCL நிறுவனம் 1990ஆம் ஆண்டு முதல் இதுநாள் வரை CSR fund தொகையை கொண்டு என்னென்ன பணிகள் செய்துள்ளது, அவைகளின் திட்ட மதிப்பீடு என்ன என்பதை வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான ஆர்என்டர் குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட சுமார் 2000 நபர்கள் அனைவருக்கும் உரிய தொகையான குடும்பத்திற்கு 5 லட்சம், நில உரிமைதாரர்களுக்கு ஏக்கருக்கு 5 லட்சம் பாகுபாடு இன்றி எவ்வித மறுப்பும் இன்றி உடனே வழங்கிட வலியுறுத்தி அங்கு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். முன்னதாக போராட்டத்திற்கு பேரணியாக செல்ல முயன்றவர்களை நகர காவல் ஆய்வாளர் தடுத்து நிறுத்தி அனுமதி இல்லாமல் பேரணி செல்லக்கூடாது என்றதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் அங்கு சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. போராட்டம் காரணமாக 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திலே முப்போகமும் விளையக்கூடிய காவிரி படுகை நிலத்தில நிலத்தையே எடுக்க மாட்டோம் என தமிழ்நாடு அரசு சட்டத்தை பிறப்பித்திருந்தாலும் அந்த சட்டத்திற்கு விரோதமாக எங்களிடமிருந்து CPCL நிறுவனத்திற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 600 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு விட்டது. நிலத்தை கையகப்படுத்திய விவசாயிகளுக்கு, குத்தகைக்கு சாகுபடி செய்து கொண்டிருந்த மக்களுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு என அனைவருக்கும் 2013ஆம் ஆண்டு நிலம் எடுப்பு சட்டத்தின்படி R&R என்று அழைக்கக்கூடிய மறுவாழ்வு மறுகுடியமர்வு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும்.
வழங்கிய பின்புதான் நிலத்தை சுவாதீனமா எடுக்க முடியும்னு சட்டம் சொல்லும் போதும் 4 ஆண்டுகளாக அதை கேட்டு பல உண்ணாவிரதம், பல போராட்டம் சென்னையில, நாகப்பட்டினத்துல, சிபிசில, பணங்குடியில மாத்தி மாத்தி நடத்திய பின்பும், தலைமைச் செயலாளர் உத்தரவிட்ட பின்பும், முதல்வருடைய நற்பெயருக்கு விரோதமாக நாகை மாவட்ட திமுக செயலர் கௌதமன் அவர்களும் பனங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் தேர்தல் நேரத்துலதான் உங்களுக்கு பணம் கொடுப்போம், நீங்க பணம் கொடுத்த எங்களை மறந்துடுவீங்க என்ற அரசியல் உள்நோக்கத்தோடு ஒவ்வொரு விவசாய வீட்டுக்கும், குத்தகையாளர் வீட்டுக்கும், சாகுபடியாளர் வீட்டுக்கும், தொழிலாளி வீட்டுக்கு வரக்கூடிய 5 லட்சம் ரூபாய் உரிமை பணத்தை கடந்த 3 ஆண்டுகளாக இழுத்தடித்து இழுத்தடித்து மக்களை சாகடித்து நோகடித்து வருகிறார்கள். நாங்கள் கேட்பது, நாங்கள் தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களே, மக்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கணும் வாக்குறுதி கொடுத்தீங்க. விவசாயிகளை கேட்காம நிலத்தை எடுக்க மாட்டோம்னு சொன்னீங்க. உடனடியா 2 மாசத்துல அனைத்து இழப்பீடு வழங்கப்படும் தலைமைச் செயலர் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனால் சாமி வழி விட்டுருச்சு. நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பூசாரிகளாக உங்களுடைய மாவட்ட செயலாளரும் இந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களும் சிபிசி நிறுவனத்தோடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை கொடுத்து எங்களுக்கு மறுவாழ்வு மறுகுடியமர்வு தொகை வழங்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். எனவே இது உங்களுடைய ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வருகிறது. நாங்கள் எல்லாரும் எல்லா கட்சிக்காரர்கள் இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்கள் அரசியல் கடந்து கோரிக்கைக்காக உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எனவே உடனடியாக எங்களுக்கு மறுவாழ்வு மறுகுடியமர்வு தொகை வழங்க வேண்டும். இல்லையே நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்ல மாட்டோம். நீங்க எங்களை கைது செய்யலாம், சிறைப்படுத்தலாம், அனைத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த சிபிசிஎல் முற்றுகை போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.